வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரசோதயா. ஓம் ஆதித்தாய சோமாய மங்களாய புதாய குராய சுக்கரசனிய நச்ச ராகவ கேதவ நமக. எல்லாருக்கும் என்னுடைய முதல் வணக்கம் அனைவருக்கும். நான் இப்போ எதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன், இதை பற்றி உங்களுக்கு கிடைக்கிது இது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன் பாருங்கள். மை வந்து இப்படி தான் அரைக்கணும். நான் கல்வத்தில் போட்டிருக்கேன். இது மை என்ன மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு அரைச்சி எல்லாம் முடிச்சாச்சு. உங்களுக்கு வீடியோ போகிறதுக்கோசம் தான் இதை நான் காட்டுறேன். ரெடி. இது என்ன மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வசியம், முகவசியம், வியாபாரத்துக்கு இந்த மை வந்து நெத்தியில் வச்சுக்கணும். இதை வந்து வியாபாரம் சிறு தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை பெரும் தொழில் செய்கிறவங்க எப்படியாப்பட்ட வியாபாரமாக இருந்தாலும் முடக்கம் இருக்குது, தொழிலே நடக்கலை, எங்களுக்கு வியாபாரம் நடக்கலை, யாரோ கட்டு கட்டிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, எங்களுக்கு இது மாதிரி செய்வனை பண்ணிட்டாங்க அப்படின்றவங்க தயவு செய்து நீங்கள் இந்த மையை வாங்கிக்கலாம். இந்த மையை நான் இப்போ ரெடி பண்ணுறதுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எனக்கு ஃபோன் பண்ணி தொழில் நடக்கவே இல்லை சாமி, ரியல் எஸ்டேட்டு பண்ணுறேன், இந்த மாதிரி வண்டி வாகனம் வாங்கிட்டு வியாபாரம் பண்ணுறோம், எல்லாத்துலேயுமே நஷ்டப்பட்டுட்டு இருக்குது, எங்களுக்கு அதில் வந்து நன்மை எதுவும் கிடையாது, பணம் தான் செலவாகுறதுக்கோசரம் வந்து எங்களுக்கு எந்த வேலையும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, கேட்குறாங்க. அதனால் எந்த வேலை செய்தாலும் சரி, இப்போ கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு வேலை செய்கிறவங்க, தொழில் எந்த தொழில் செய்தாலும் சரி, கடை வியாபாரம் எதாக இருந்தாலும் இந்த மையம் உங்களுக்கு உதவி செய்யும். இது வசீகரம் தான். வசீகரம்னா முகவசியம். முகவசியம் அப்படின்னா நம்ம எங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்மளுடைய பேச்சுக்கே வந்து நம்ம இதை வச்சுட்டு போகும்போது வந்து நம்மளுக்கு அவங்க நம்மளை பார்த்த உடனே கொஞ்சம் நம்மளுக்கு மரியாதை கொடுத்து பேசுவாங்க. அந்த மாதிரி இது தொழிலுக்கும் சரி, முகவசியத்துக்கும் சரி இந்த மை வந்து நான் அரைச்சிட்ருக்கிறேன். ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு நாங்கள் இப்படி தான் தீபம் போடணும். இந்த மாதிரி 3 தீபம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஆசனத்தில் தான் உட்காந்துருக்கேன் நான். இந்த ஆசனத்தை உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி 3 தீபம் போட்டுட்டு ஊதுபத்தி நீங்கள் சாமி அறையில் நான் வச்சுருக்கேன், நீங்கள் அது மாதிரி வச்சுக்கிட்டாலும் சரி, சாமி அறை இல்லை எங்களுக்கு பக்கத்தில் வச்சுக்கினாலும் நீங்கள் வச்சுக்கலாம். வந்து இந்த மாதிரி நம்மளை 3 தீபம், இது வந்து நான் போட்டிருக்குது நெய் தீபம் போட்டிருக்கேன். சரியா? நீங்கள் எந்த உங்களுக்கு விளக்கு மொத்தம் ஒளி இருந்தால் போதும், நெய் தீபம் தான் இல்லை, நார்மலான எண்ணெய் போட்டுட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 3 விளக்கு போட்டுட்டு நீங்கள் இந்த சென்டரில் வச்சுக்கிட்டு உங்களுடைய நான் இதுக்கு நான் மந்திரம் சொல்லிவிட்டு நான் இதை அரைச்சி முடிச்சிட்டேன்.
இதை நீங்கள் யார்கிட்டையும் பேசாமல் தான், வாய் பேசாமல் நீங்கள் உள்ளுக்குள்ளேயே மந்திரத்தை சொல்லி அரைக்கணும். இது நான் உங்களுக்கு நீங்கள் அதை நீங்கள் செய்யுங்க, செய்முறையெல்லாம் நான் சொல்ல கிடையாது. இது வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, வசியம் நீங்கள் யாரும் செய்ய முடியல, எங்களுக்கு தொழில் வசியம் வேணும் அப்படின்றதுக்கோசரம் தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க எங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த மையம் வாங்கிட்டு வியாபாரம் தொழில் எந்த வேலைக்கு போனாலும் கண்டிப்பாக இது உங்களுக்கு உதவி செய்யும். எந்த அஞ்சமும் இருக்காது, ஐய வேண்டிய ஒரு இதுவும் இருக்காது. சரிங்களா? எங்ககிட்ட இது கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தரையில் உட்காரக்கூடாது, கீழே ஒரு ஆசனம் இருக்குது எனக்கு. இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் எந்த ஆசனத்தை மேலே நான் உட்காந்துருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஆசானம். இது வந்து இதுக்குள்ளே ஹோம் இருக்குது, ஹோமுக்குள்ளே மந்திரம் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி ஆசனத்து மேலே உட்காந்துட்டு தான் நான் வந்துட்டு மையரைப்பேன். அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆசனத்தை ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு இது இப்படியெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னா தரையில் உட்காரக்கூடாது. தரையில் உட்காந்து ஒரு துண்டு விரிப்பு போட்டுலாம் உட்காரக்கூடாது. இதெல்லாம் ஒரு பலகை, ஆலம் பலகை, இல்லை ஒரு அத்தி பலகை, வில்வம் பலகை, மாம்பலகை, அரச மரத்து பலகை, இதில் ஏதோ ஒரு பலகை உங்களுக்கு ஒரு 1க்கு 1, ஒரு 2க்கு 2, இல்லை 1.5க்கு 1.5 நீங்கள் பண்ணிக்கிட்டு அதுக்கு கீழே உட்காந்து தான் எந்த வேலை செய்தாலும் நீங்கள் செய்யுங்க. அது உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கும். இந்த மையம் உங்களுக்கு தேவைப்படுறவங்க எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரடியாக வந்து கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை கொரியர் மூலியமாகவும் எனக்கு அனுப்பிச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மையம் ரெடி ஆகிடுச்சு, நீங்கள் எல்லாருமே வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட இந்த கிடைக்கும், மறந்துடாத. உங்களுக்கு தொழில் முறையில் வந்து கண்டிப்பாக இது கை கொடுக்கும், நம்பி செய்யலாம். இது சிவன் ஆதி சிவசக்தி உடைய ஆலயத்தை கட்டுறதுக்கு தான் நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ, ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு மையை பற்றி தான் சொல்ல முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு மையை பற்றி உங்களுக்கு போடுறேன். தேவைப்படுறவங்களை வாங்கிக்கோங்க. நன்மை உண்டாகட்டும், அனைவரும் நல்லா இருக்கணும். அந்த நோக்கத்தோடு தான் நான் இதை சொல்கிறேன். வாங்க, வணக்கம்.